Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை நம்ம வந்து print எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலாக கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே print எடுத்துக்க முடியும். அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம வந்து நெட்லேருந்து ஒரு கண்டென்ட் நம்ம வந்து print பண்ணோம்னா அதில் வந்து நிறைய ads கொடுத்துருப்பாங்க. அந்த ஆட்ஸும் சேர்ந்தே print ஆகும். இந்த ads வராமல் நம்ம வந்து எப்படி print பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாம். அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ads கொடுத்துருக்காங்க. நான் இந்த வெப்சைட்டில் உள்ள டாப்பிக்கை தான் நான் வந்து print பண்ண போகிறேன். Print பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ads வந்து அப்படியே டிஸ்பிளே ஆகும். இப்போ இந்த ads எதுவுமே வராமல் நம்ம வந்து ஈஸியாக எப்படி print பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா printfriendly.com. இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இவங்க வந்து ப்ரௌசருக்கு தேவையான எக்ஸ்டென்ஷனும் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்க முடியும் இந்த வெப்சைட்டில். இப்போ வந்து இந்த URL நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு நம்ம வந்து அதில் பேஸ்ட் பண்ணுவோம். இப்போ நான் பேஸ்ட் பண்ணுறேன். என்டர் URLனு கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிருங்க. இப்போ வந்து print ப்ரிவியூ அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ads எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து தேவையான கண்டென்ட் மட்டும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸும் நமக்கு வந்து எனபிள் ஆயிருக்கு. நமக்கு வந்து வேணாங்கிற பேராகிராஃபை நம்ம வந்து ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். பட் நீங்கள் வந்து நார்மலாக print பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணுற ஆப்ஷன்லாம் வராது. இப்போ நம்ம வந்து வேணாங்கிற பேராகிராஃபை நம்ம வந்து ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். கிளிக் டு டெலிட்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து டெக்ஸ்டோட சைஸ், இமேஜோட சைஸ் இது எல்லாமே நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். நம்ம தெரியாமல் டெலிட் பண்ணிட்டோம்னா அன்டூவும் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக print பண்ணிக்க முடியும். இல்லாட்டா நம்ம வந்து PDF ஃபார்மெட்டில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இமெயில் மூலமாக சென்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பலவிதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ PDF அதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் your PDFனு வந்துருச்சு. நம்ம வந்து ரெண்டு ஃபார்மெட்டில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். லெட்டர் சைஸில் ஒன்று, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A4. உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் your PDF அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு உடனே டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். நமக்கு வந்து PDF ஃபார்மெட்டில் நமக்கு வந்து ads எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கு வந்து print ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.